இலங்கையை பிரதிநிதிப்படுத்திய மாண்புமிகு கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரன் ஐயா அவர்களும், வடக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்திய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஸ்ரீதரன் அவர்களும், அதே போன்று கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்தி முஸ்லீம் காங்கிரசினுடைய தலைவர் ரகு ஹக்கீம் ஐயா அவர்களும், அதே போன்று கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்திய சாணக்கிய பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களும் தமிழ்நாட்டிலே இன்றும் நாளையும் நடைபெற இருக்கின்ற ஒரு மாநாட்டுக்காக தமிழ்நாட்டுக்கு சென்றிருக்கின்றார்கள். அதை நாங்கள் வரவேற்கிறோம், ஆதரிக்கின்றோம். அதே போன்று இந்த சென்ற 4 தலைவர்மாரும் 2 நாட்களாக, 2 நாள் மாநாடாக, முதல் நாள் மாநாடு தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையிலும், இரண்டாம் நாள் அமர்வு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயா தலைமையிலும் நடைபெற மாநாட்டிலே பங்கு கொள்வதற்காக இலங்கையிலிருந்து சென்றிருக்கின்றார்கள். வடக்கு கிழக்கை பிரதிநிதிப்படுத்தியும் சென்றிருக்கின்றார்கள். அந்த சென்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சருக்கும் வடமாகாணத்தை பிரதிநிதிப்படுத்திய கடற்றொழிலாளர்கள் நாங்கள் வேண்டுவது, இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சினை தொடர்பாக தமிழ்நாட்டு அரசாங்கத்தோடும் தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களோடும் இவர்கள் வெளிப்படையாக இந்த பிரச்சனையை சுமூகமாக பேச்சுவார்த்தை மூலம் தீர்ப்பதற்கு அந்த கலந்துரையாடலில் அவர்கள் சிறு டைம் ஒதுக்கி இந்த வடக்கு மீனவ சமூகத்துக்காக அவர்கள் பேச வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பை இன்றைய தினம் நாங்கள் இந்த ஊடக வாயிலாக வைக்கின்றோம். அதே போன்று தமிழ்நாட்டிலும் இருக்கின்ற அரசியல் தலைவர்கள், ஆட்சியிலே இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக உட்பட ஏனைய அரசியல் கட்சிகளும் எங்களுடைய வடகிழக்கு அல்லது இலங்கையை பிரதிநிதிப்படுத்தியிருக்கின்ற வந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களோடு இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை தொடர்பாக கலந்துரையாடி சுமூகமான பேச்சுவார்த்தை மூலம் 2 நாட்டு மீனவர்களுடைய பிரச்சினையை தீர்வு காண்பதற்கு நீங்கள் முயற்சிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக வடக்கு கடற்றொழில் சமூகம் தொடர்ந்தும் பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த பாதிப்பிலிருந்து வடக்கு கடற்றொழிலாளர் மீள முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் ஆட்சிக்கு வர அரசாங்கங்கள் காலத்திற்கு காலம் இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சனையை தீர்ப்பேன் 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 என்று கூறி செல்வதை முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்றோ நாளையோ தமிழ்நாட்டிலே இந்த மீனவர்கள் பிரச்சினை தொடர்பாக வெளிப்படையாக பேசி வடக்கு கடற்றொழிலாளர்களையும் தமிழ்நாட்டு கடற்றொழிலாளர்களையும் சகோதரத்துவத்தோடும் ஒற்றுமையுடனும் வாழ வைப்பதற்குரிய வழியை இவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் வடமாகாண கடற்றொழிலாளர் இணையம் சார்பாகவும் 2 லட்சம் மக்கள் சார்பாகவும் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம்.